இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வழக்கமாக எல்லாருமே ஒரு விஷயத்தை ஆசைப்படுவோம். என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வசதியாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை பெருக்கமாக இருக்கணும், பணம் பொருள் செல்வங்கள் தங்கபூர்வமாக ஒரு சம்பவம் நடந்தால் முத்து மாதிரி எனக்கு கிடச்சிதுப்பா எப்படியே, அப்போ முத்துன்றது அதிசயம்தான். அபூர்வ மாலை இருக்குது, தங்கம் இருக்குது, தங்க காசுகள் இருக்குது. இதெல்லாம் வந்து போட்டி கீட்டின்னு வந்தால் தான் அதெல்லாம் தங்கத்தை விட்டுட்டு முத்து மாலையை பரிசாக கொடுக்கணும் சொல்லுங்கள். ஏன்னா முத்து மாலையை முத்து வந்து நம்ம பரிசாக கொடுத்தோம்னா வாங்கிக்கிறவங்களுக்கும் யோகம், கொடுக்கிறவங்களுக்கு பெருகும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வழக்கமாக எல்லாருமே ஒரு விஷயத்தை ஆசைப்படுவோம். என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வசதியாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை பெருக்கமாக இருக்கணும், பணம் பொருள் செல்வங்கள் தங்கணும், நம்ம ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும். இது எல்லாருடைய எண்ணங்களுக்கும் உரிய ஒரு விஷயம்தான். அதில் எதுவும் மாற்று இல்லை. யாராக இருந்தாலும் அதை யோசிப்போம். அதுக்கு ஒரு வழி இருக்குது, நிறைய வழிகள் இருக்குது. இந்த வழியை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் சொல்லக்கூடிய இந்த வழியை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேரு புகழ் வாழ்க்கை, சுபமான வாழ்க்கை, பேரு புகழ் கிடைக்கும், அழகு பெருகும், பணம் நிலைத்திருக்கும், பண வளர்ச்சி அடையும், பொருட்கள் வளர்ச்சி அடையும், நம்ம தங்க நகைகள் இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு சொத்து சுகங்கள் பெருகும் அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமான விஷயம். அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப வந்து ஒரு ரொம்ப விலை உயர்ந்த பொருள் கிடையாது, ஆனால் மதிப்புக்குரிய பொருள். அது என்ன அப்படின்னா முத்து. கடல் முத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கடலில் சிப்பியிலிருந்து எடுக்கக்கூடிய முத்து, கடல் முத்து. இந்த முத்து இருக்கு பாருங்க, இந்த முத்தை வச்சுக்கின்னு நமக்குடைய வாழ்க்கையை மாற்றம் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக முத்துக்கான தன்மை என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து இயற்கையாக கடல்ல கிடைக்கக்கூடிய முத்து. கடல்ல இந்த சிற்பி இருக்குல்ல, அந்த சிப்பி, அந்த சிப்பிக்குள்ள அந்த முத்து வந்து உருவாகும். ஒரு சிப்பியில் ஒன்று தான். அதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது, குவாலிட்டி இருக்குது. வெள்ளையாக இருந்தால் ஒன்று, கொஞ்சம் அந்த சிமெண்ட் கலராக இருந்தால் ஒன்று, அப்புறம் கொஞ்சம் அதிலே சிகப்பு முத்து இருந்தால் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அது ஒன்று ஒன்று ஒன்றுத்துக்கு தகுந்த மாதிரி விலை அதிகங்கள். அதே மாதிரி வளர்ப்பு முத்தும் இருக்குது. இதே மாதிரி சிப்பிகளை என்ன பண்ணுவாங்கன்னா கடல்லையே வளர்ப்பாங்க. ஒரு பகுதியை கடலில் ஒரு பகுதி எடுத்துக்கிட்டு அதில் அந்த சி சிப்பிகளை வளர்த்து அது வழியாகவும் முத்துக்கள் எடுக்கிற விஷயங்களும் உண்டு.
கடலில் பிடிச்சிக்கிட்டு வர்றதும் இருக்குது. ஆக மொத்தம் ரெண்டுமே ஒரிஜினல் தான். வளர்க்குறதும் அதுலேயே மீன் வளர்க்குறாங்க. இப்போ இயற்கையாக கடல்லேருந்து மீன் பிடிக்கிறாங்க. சில இடத்துல மீன் வளர்ப்பாங்க பாருங்கள், அதே மாதிரி தண்ணியில் போட்டு மீனை வளர்த்தும் அதையும் விற்பாங்க. இந்த மாதிரி முத்துக்கு இந்த கடல் சிப்பியிலேருந்து எடுக்கக்கூடியது முத்து. ஒரு உயர்ந்த ரகம், மதிப்புக்குரிய ரகம்னு சொல்லுவாங்க. அது கிரகங்களில் நவகிரகங்களில் வந்து சந்திரனை சந்திரனுக்கு உண்டானது முத்துன்னு சொல்லப்படுறது. இந்த முத்துக்கள் வந்து ஆரம்ப காலங்களில் இருந்தே வரலாறு, புராணங்கள், இதிகாச கதைகள் எல்லாம் இடம் இருக்குது இந்த முத்துக்களுக்கு மட்டும். முத்தும் பவழமும் எப்பவுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு விஷயம் இது. அதுக்கப்புறம் மற்ற ரத்தனங்கள்லாம் அப்புறம்தான். முத்தும் பவழத்துக்கும் அவ்வளோ விஷயம் இருக்குது. அதில் முத்து ரொம்ப அதிகம். முத்துக்கிட்ட வந்து இன்னும் என்னெல்லாம் விஷயம் இருக்குது தெரியுமா? முத்து எப்பவுமே பெருக்கத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. பெருகுதல்னு பேர். நீங்கள் முத்து வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நமக்கு பெருகுதலை உருவாக்கும், அதாவது நல்ல விஷயங்களை உருவாக்கி தரும். அதுதான் முத்து. முத்தை தானம் செய்தால், முத்து நம்ம வீட்டில் இருந்தாலும் ஒன்று, அதை யாருக்காவது தானம் பண்ணீங்க அப்படின்னா சரியான யோகம். யாருக்கு? தானம் பண்ணுறவங்களுக்கு. இது என்னடா இது முத்து தானம் பண்ணுறதுனால நமக்கு யோகமானா அத்தனை யோகங்கள் உண்டு. முத்து தானம்ங்கிறது அவ்வளோ ஒரு ஒரு பெரிய விஷயம். முத்துக்கு இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லுவாங்க. வீட்டில் ஒரு குழந்தை அந்த வீட்டுக்கு ஒரு வாரிசாக வருதுன்னா அப்பா முத்துன்னுவாங்க. அதை காலம் தாழ்த்தி பிறக்கிற குழந்தைக்கு, இப்போ வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, க குழந்தை பிறக்கலன்னா அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு முத்துன்னு, ஆண் குழந்தையா இருந்தால் முத்துன்னு வைப்பாங்க, பெண் குழந்தையா இருந்தால் முத்து செல்வின்னு வைப்பாங்க, இல்லை முத்தழகன், இப்படி இந்த முத்தை வச்சு ஆணுக்கு பெண்ணுக்கு பேர் வைப்பாங்க. எதுக்காக அப்படின்னா காலம் தாழ்த்தி பிறந்த குழந்தை அதிசயம் அபூர்வம் அப்படிங்கிறது ஒன்று. பா எங்களுக்கு முத்து முத்தாட்டம் ஒரு குழந்தை கிடைச்சதுப்பா அப்படின்வாங்கல்ல. அது இன்னொரு அர்த்தம் என்னன்னா, அந்த பேர் வைத்தால் அது பெருகும், அடுத்த குழந்தை கிடைக்கும், அடுத்த குழந்தை உருவாகும்னு நம்பிக்கை. ஏன்னா அந்த முத்துக்கு மட்டும் அப்படிதான். க அபூர்வமாக ஒரு சம்பவம் நடந்தால் முத்து மாதிரி எனக்கு கிடைச்சதுப்பா எப்படியே. அப்போ முத்துன்றது அதிசயம்தான், அபூர்வம்தான், அம்சம்தான். இதுதான் விஷயம். அதுதான் அந்த காலம் தாழ்த்தி பிறக்கிற குழந்தைக்கு முத்து, முத்து செல்வி, ஆண் குழந்தை பெண் குழந்தைக்கு தகுந்த மாதிரி இந்த பேரை முத்துன்னு சேர்த்துட்டு செ செல்வின்னு வச்சுக்குவாங்க, அரசின்னு வச்சுக்குவாங்க, ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு அந்த பேரை பலப்படுத்திக்குவாங்க. ஏன்னா அடுத்த குழந்தை இருக்கும்னு நம்பிக்கைப்படுறது. அதனால தான் அந்த முத்துன்னு வைக்கிறது. இந்த முத்துக்கள் பழைய ராஜாக்கள், நம்ம ராஜா காலத்துலலாம் போயிட்டு நீங்கள் அவருக்கு ஏதாவது ஒரு சேவை செஞ்சிட்டீங்க, இல்லை ஒரு அவரை போற்றி பாடிட்டோம், அதை கவி கவி ஏற்றிட்டோம், இல்லைன்னா ஒரு நல்ல விஷயத்த சொன்னார் ஒருத்தர், இல்லை போரில் ஒருத்தர் ஜெயிச்சுட்டு வந்தார், நல்ல தகவலை கொடுத்தாரு அப்படின்னா உடனே முத்து மாலையை பரிசாக கொடுப்பார் ராஜா. தங்க மாலை இருக்குது, தங்கம் இருக்குது, தங்க காசுகள் இருக்குது. இதெல்லாம் வந்து போட்டி கீட்டின்னு வந்தால் தான் அதெல்லாம் கொடுக்கறது. ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவம் அதிசயமான சம்பவம் அல்லது நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் கௌரவப்படுத்துறதுங்கிறது முத்து மாலையை பரிசாக கொடுக்கறது வழக்கம். ஏன் இருக்கிறத விட்டுட்டு முத்து மாலையை பரிசாக கொடுக்கணும் சொல்லுங்க? ஏன்னா முத்து மாலையை முத்து வந்து நம்ம பரிசாக கொடுத்தோம்னா வாங்கிக்கிறவங்களுக்கும் யோகம், கொடுக்கிறவங்களுக்கு பெருகும். இவ்வளோதான் விஷயம். முத்து யாருக்கு, இப்போ நான் வந்து ஒரு முத்து எடுத்து உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நன்மை நடக்கும், அனுகூலம் நடக்கும், ஐஸ்வர்யம் நடக்கும், பணம் பெருகும், எல்லாம் இருக்கு. கொடுக்குற எனக்கும் அதுக்கே அதே அளவுக்கு பலன் உண்டு. இதுதான் முத்துக்கிட்ட இருக்கிற பெரிய விஷயம். அழகுக்கு சொந்தக்கார் முத்து தான். முத்தை பயன்படுத்துறவங்க அழகா இருப்பாங்க. அதுக்காக முத்து இருந்தால் அது அழகு பெருகும்னு சொல்லப்படுறது, சம்பிரதாயங்கள்ல சொல்றது உண்டு. ஆ முத்து ம முத்தாட்டம் அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் தான் அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து அந்த முத்து மாலையை பரிசாக கொடுக்கறது உண்டு. மற்றதை விட முத்து மாலையை தான் கொடுப்பாங்க. கொடுத்தால் பெருகும், யோகத்தை கொடுக்கக்கூடியது, அனுகூலத்தை கொடுக்கக்கூடியது, அம்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த முத்து நிறைய கொஞ்சம் நிறைய ஒரிஜினல் தான் நீங்கள் வச்சுக்கணும். நம்ம டூப்ளிகேட் வச்சுக்கூடாது. டூப்ளிகேட் பொதுவாக வந்து மணி அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரிஜினல் முத்துக்கள் நிறைய கிடைக்குது, நம்மக்கிட்ட கூட இருக்குது. தேவைப்படுறவங்க சொன்னால் நம்மளும் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் பணம் உயர்வு கிடைக்கணும், கஷ்டங்கள்லாம் விலகி வீட்டில் சுபிட்சம் பெருகணும், நல்லா இருக்கணும், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயங்கள், நீங்கள் முத்து வாங்குங்க. முத்து ஓட்டை இல்லாத முத்து இருக்கும், முத்து மணின்னு பேர் அதுக்கு. மாலை, முத்து மாலை விற்கிது, முத்து கம்மல் விற்கிது, முத்துல மோதிரம் விற்கும், அதெல்லாம் இருக்கும். ஓட்டை இல்லாதது வாங்கிக்கிங்க. வாங்கி குறைஞ்சபட்சம் ஒரு மூணாவது இருக்கணும். அது ஒம்பது முத்து பன்னெண்டு முத்துக்கள் வச்சுக்கிறது நல்லது. ஆனால் நமக்கு வசதி இல்லை, அது ஒன்றும் பெரிய விலையும் கிடையாது. ஒரு ஒரு எட்நூறுரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெல்லாம் நல்ல முத்துக்கள் கிடைக்குது. ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. நார்மலாக வளர்ப்பு முத்துன்னு சொல்லுவாங்க இதை வந்து வளர்ப்பு முத்து, அதாவது செயற்கை கிடையாது, வளர்ப்பு முத்து. நாம் வளர்க்குறோம், அந்த சிப்பியை வளர்த்து அதுலேருந்து எடுக்கிறது வளர்ப்பு முத்துன்னு சொல்லுவாங்க. கடல்லேருந்து கிடைக்கிறது முத்துன்னு சொல்லுவாங்க. ரெண்டுத்துக்கும் எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் ஒன்று தான். இதில் எந்த ஒன்றும் இல்லை. வளர்க்குறாங்க, அதை அப்படியே எடுத்துகிட்டு வராங்க, இவ்வளோதான் விஷயம். நீங்கள் யூடியூப்பில் போட்டால் கூட தெரியும் பாருங்க, முத்து வளர்ப்பு பற்றி போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கடல்லையே தான், கடல்லையே ஒரு பாத்தி மாதிரி கட்டி எப்படி இந்த உப்பு எடுக்கிறாங்க அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதில் கம்பி கம்பியாக கட்டி விட்ருப்பாங்க. கடலில் இருக்கும், தொங்கிட்டு கிடக்கும். நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா கூட காட்டும். ஆமாம், செய்யறது கிடையாது. அதுவும் வளர்த்து அதுலேருந்து முத்தை உருவாக்கி முத்தை எப்படி எடுக்கிறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு வரும். ஒரு முத்து ஒரு சிப்பிக்கு ஒன்று தான் கிடைக்கும். ஒரு சில வீடியோவில் நாலஞ்சு காட்டுவாங்க, அது அது ஒரிஜினல் இல்லைன்னு சொல்கிறாங்க, இது ஏதோ வீடியோக்காக பண்ணதுன்னு சொல்லுவாங்க. அதை ஒன்றுத்துக்கு ஒன்று தான் கரெக்டு.
அது அத்தனை யோகத்தை கொடுக்கக்கூடியது. இதில் என்ன பண்ணுங்க, மூணோ ஒம்போதோ பன்னெண்டோ வாங்கிக்கலாம். உங்கள் பண சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு கூட வாங்கிக்கலாம். அதை என்ன பண்ணுங்க, கொண்டாந்து வீட்டில் அதை ஒரு நல்ல டப்பாவில் போட்டு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. சாமிக்கிட்ட வைங்க. வச்சுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் பூஜையை பண்ணிவிட்டு அதில் ஒன்று எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுங்க, ஒன்று பீரோவில் வச்சுங்க, ஒன்று பணம் புழக்கம் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், இல்லைன்னா கிச்சனில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுங்க. வச்சுக்கிட்டால் நமக்கு நன்மையை கொடுக்கும். பத்து பன்னெண்டு இருக்குன்னா ஒரு டப்பாவில் போட்டு கண்ணாடி பாட்டில் மாதிரி போட்டு வச்சுக்கிங்க. பத்து பன்னெண்டு முத்துக்களை அதில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு பணம் பெருகுதலை கொடுக்கும். அடுத்தது, யாருக்காவது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கல்யாணம், ஒரு நல்ல நல்ல விசேஷம் நடக்குது அப்படின்னா ஒரு நல்ல முத்து ஒன்று வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு அதை வந்து அவங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுங்க. நம்ம பரி பரிசு பொருளாக கொடுக்கலாம். கொடுத்தால் அவங்களும் நல்லா இருப்பாங்க, நமக்கும் நல்லா இருக்கும். எத்தனை அளவுக்கு நீங்கள் முத்து தானம் பண்ணுறீங்களோ, முத்து மாலை வேணும்னா முத்து மாலையாக கூட உங்களுக்கு இருக்குதுன்னா முத்து மாலை வாங்கி போட்டுக்குங்க. முத்துல கம்மல் போட்டுங்க, முத்துல மோதிரம் போட்டுக்கலாம். இல்லை இந்த ராசிக்காரங்க தான் போடணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. முத்து பொதுவாக நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தலாம். முத்து பயன்படுத்துறதுக்கு ஒன்றும் பெருசாக தேவையில்லை. பொதுவாக மற்ற ரத்தினங்கள், அதாவது முத்தும் பவழமும் கடல் சார்ந்தது. நவரத்னங்கள் இருக்கு இல்லையா, அந்த நவரத்னத்தில் இந்த முத்தும் பவழம் தான் புகழ் பெற்றது, பழங்காலத்திலிருந்தே இருக்கிறது. கடல் சார்ந்த, கடல்னா கடல்ல இருந்து கிடைக்கிறது. மீதி ரத்தனங்கள்லாம் இயற்கையாக கிடைக்கிறது தான், பூமியிலேருந்து கிடைக்கிறது. அது அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. கடல் சார்ந்து கிடைக்கிறது இந்த ரெண்டு மட்டும்தான், முத்து பவழம் தான். பவழத்தை பற்றி நான் வேணுன்னா நீங்கள் கேட்டீங்க, கமெண்ட்டில் கேட்டால் நான் அதை பற்றி போடுறேன், அது எவ்வளோ உயர்ந்ததுன்றதை பின்னாடி பார்ப்போம். அப்போது இந்த முத்தை வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச மட்டும், இப்போ யாருக்காவது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அவங்க ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் செய்ய முடியும். ஒரு ஃபங்க்ஷன் நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மொய் அதெல்லாம் அளவுக்கு நம்ம முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு முத்து வாங்கி அழகாக ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துருங்க. இல்லை ஒரு முத்தில் ஒரு மோதிரம் வாங்கி போட்டு விட்ருங்க, பொண்ணுக்கோ பையனுக்கோ எதுக்கோ ஒன்று கூட போடலாம். இல்லை டப்பாவில் கொடுத்தா சாமிக்கிட்ட வச்சுக்குவாங்க. இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும், வாங்கிக்கிற கொடுக்குறவங்களுக்கும் வளர்ச்சி நல்லாயிருக்கும். யாராவது கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, கடனில் அவதிப்படுறாங்க அவங்க அப்படின்னா ஒரு முத்து வாங்கி கொடுங்க அவங்களுக்கு. அவங்களுடைய அவங்களுக்கு அந்த கடன்ல இருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அவங்களுக்கு, உங்களுக்கு யோகம் கிடைக்கும். ஏன்னா முத்து தானன்றது அவ்வளோ ஒரு பெரிய விசேஷம். அது அது செயற்கையில் ஒன்றும் வராது, இயற்கையான ஒரு விஷயம். இதை செய்யலாம். சரி, அடுத்தது உங்களுக்கே இப்போ பிரச்சனை, நமக்கே நிறைய பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஒரு மூணு முத்தோ இல்லை அஞ்சோ ஒரு ஏழு பத்து இது மாதிரி ஏதோ உங்கள் பண சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி ஏதாவது ஒரு கோவிலில் வச்சு நீங்கள் அதை பூஜை பண்ணி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அல்லது ஒரு கன்னி பெண், அதாவது கல்யாணம் ஆகாத க ஒரு பொண்ணு பெரியவள் ஆகிறா இல்லையா, ஒரு ஒரு பன்னெண்டு வயசில் ஆகிறான்னா ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பொண்ணை கூட்டின்னு போயிட்டு அது கையால் வாங்கி முத்து வாங்கி நீங்கள் நீங்கள் பணம் போட்டு க கடையிலேருந்து வாங்கும்போது அது கையால் வாங்கிக்கணும். வாங்கி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவு நன்மை. ஏதாவது ஒரு காரியமாக நம்ம போகிறோன்னா அந்த முத்து எடுத்து முந்தானியில் முடிஞ்சுக்கணும், இல்லை ஆண்களாக இருந்தாலும் மேல் சட்டைக்குள்ளே வச்சுக்கிட்டோ நீங்கள் போயிட்டு வரலாம். அந்த காரியங்கள் வெற்றி அடையுங்கிறது ஒரு நம்பிக்கை அந்த காலத்துலேருந்தே இருக்குது. அதுதான் முத்து பதித்த பட்டன். அப்போல்லாம் சட்டையில் முத்து பதித்த பட்டன் போட்டுக்குவாங்க பெரிய பணக்காரர்கள்லாம். பவழ பட்டனும் முத்து பட்டனும், முத்து தான் அதிகமாக பயன்படுத்துறது. பவழம் கூட அதிகமாக வந்து இதில் பயன்பாட்டில் வராது. அது காரணம் என்னென்னா வசீகர சக்தியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, காரியத்தை நடத்தி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால தான் அந்த முத்தை வந்து பயன்படுத்துறது உண்டு. ரெண்டாவது, முத்து யார் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு அழகு கூடும்னு ஒரு சம்பிரதாயம் உண்டு. ஏன் அப்படின்னா நவகிரகங்கள்லேயே சந்திர பகவான் தான் இந்த முத்துக்கு அதிதேவதை. அவரு ரொம்ப அழகாக இருப்பார். சந்திரன் தான் வந்து அழகானவர்னு இப்போ க கதைகளில் சொல்லப்படுறது. அவருக்கு தான் மனைவிமார்கள் நிறையன்னு சொல்லப்படுது. அவருடைய அழகுக்காக மனைவிமார்கள் அதிகம்னு ஒரு கதைகள் சொல்லப்படுறது. அந்த முத்து அழகை கொடுக்கக்கூடியது. அதனால தான் முத்து மோதிரம் போட்டுக்கணும். நம்ம முத்துல பிரேஸ்லைட் போட்டுக்கலாம், முத்துல மாலை ஏதாவது போட்டுக்கலாம். சரி, இப்போ பணக்காரர்களாக இருக்கிற உயர்ந்த இருக்கிறவங்களாம் முத்து மாலை அதிகமாக பயன்பாட்டில் வச்சுருப்பாங்க. விஷயம் தெரிஞ்சதுனால நீங்கள் ஒரு முத்தை வாங்கி கூட நம்ம பர்ஸ்லேயோ பேக்லேயோ கூட வச்சுக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு முத்துக்கு அவ்வளவு வந்து ஒரு சக்திகளும் உண்டு. நமக்கு வந்து பெருக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தர்மம் பண்ணினால் ரொம்ப ரொம்ப பெரிய விசேஷம். அதே மாதிரி நீங்கள் யாராவது கர்ப்பிணிகளாக இருக்காங்க இல்லையா, அப்போ அந்த சீமந்தத்துக்கு நம்ம போவோம். சீமந்தத்துக்கு போனோம்னா முத்து மோதிரம் வாங்கி போடுங்க. அந்த அது அவ்வளோ உங்களுக்கு வந்து புண்ணியம். கர்ப்பிணிகளுக்கு பொண்ணு பெரியவள் ஆயிட்டான்னா, இப்போ நம்ம நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம அக்கா பொண்ணு தங்கச்சி பொண்ணு இப்போ அத்தை இப்போ ஏதோ பொண்ணு பெரியவள் ஆகும். அப்போ நம்ம ஏதாவது முறை செய்யணும். அப்போ முத்துல வந்து ஒரு செய்யறதை முறை செய்யறதை செஞ்சுட்டு இதை கூடுதலாக செய்யுங்க. இந்த ஒரு பொண்ணு பெரியவளாக ஆகிறதுக்கும் சரி, ஒரு ஒரு பெண் கர்ப்பமாக இருக்க மூடி அந்த சீமந்தம் பண்ணும் போதும் சரி, நீங்கள் முத்து கொடுத்தீங்கன்னா அந்த குடும்பமும் நல்லா இருக்கும். அந்த குடும்பத்தை விட அஞ்சு மடங்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுடைய எல்லா கஷ்டமும் பறந்து போயிடும். உங்களுக்கு வாங்கிக்கிறவங்களுக்கும் நல்ல அனுகூலம் பிறக்கும். அருமையான ஒரு குழந்தை பிறக்கும். அந்த யோகம் நல்லா இருக்கும். அந்த பெரிய ஒரு பொண்ணு பெரியவளா ஒரு பொண்ணுக்கு கொடுக்க போறீங்கனாலும் அந்த பொண்ணுக்கு யோகம் இருக்கும். அந்த சீமந்தம் பொண்ணுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் அந்த குழந்தைக்கும் அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தை முத கொண்டு அது யோகத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுறது. அதனால் அந்த எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். இந்த ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி சுவாமிக்கு நம்ம வே நம்ம நம்ம கடவுள் இருக்காங்க இல்லையா, அந்த கடவுளுக்கு நீங்கள் ஏதாவது பிரார்த்தனை வச்சுருக்கீங்கன்னா முத்துல ஒரு டாலரோ முத்துல செய்யப்பட்ட எதனா ஒரு பொருளை சாமிக்கு அலங்கார பொருளாக வாங்கி கொடுங்க. அத்தனை பெரிய விசேஷம். இந்த அளவுக்கு முத்தை பற்றி நிறையவே பேசிகிட்டு இருக்கலாம். சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, நோயை குணப்படுத்துறது கூட முத்துக்களை பயன்படுத்துறதா ஒரு சில இடங்களில் சொல்லப்படுறது. மூணு முத்தை வாங்கி வெத்தலையில் மடித்து வச்சு தலைக்கு வச்சுக்கினாங்கன்னா எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் குணமாகும்னு பழைய காலத்து நம்பிக்கையும் உண்டு. அந்த முத்தை வச்சு அப்படிலாம் செய்வாங்க. அடுத்தது இந்த முத்துக்களை குழந்தைக்கு அருணா கயிறில் கூட போட்டோம்னா குழந்தைக்கு வியாதிகள் வராது, கஷ்டங்கள் வராது, இந்த துஷ்டதுகள் வராதுன்னு ஒரு நம்பிக்கை உண்டு. இதுவும் உண்டு. அதன் அடிப்படையில் தான் பெண்கள் கூட திருமாங்கல்யத்தில் முத்து பவழம் சேர்க்கறது உண்டு. மெயினாக முத்து வந்து அந்த இது மாதிரி பண்ணி திருமாங்கல்யத்துலேயும் சேர்க்கறது உண்டு. முத்து சேர்த்தால் திரும்ப பவழத்தை பற்றி நாம் பேசுகிறோம் அப்புறம். முத்தை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அனுகூலம் கிடைக்கும், கஷ்டங்கள் வராது, யோகங்கள் தடைபடாது, தரித்திரங்கள் வராதுன்னு சொல்லப்படுறது. இதுதான் முத்து பொடின்னு ஒரு பொடி. அதாவது இந்த முத்து இருக்கு இல்லையா, அந்த முத்தை தூள் பண்ணி சிலதெல்லாம் டேமேஜ் ஆகிடும். அதை வந்து பொடியாக பொடி முத்து பொடியை வந்து மூட்டையாக கட்டி வீட்டு வாசலில் வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. பழைய சிலை இப்போல்லாம் அதெல்லாம் கிடைக்குதான்னு தெரியல, பழைய கதைகளில் உண்டு. இது ஏதாவது ஒரு இடங்கள்ல நமக்கு அந்த இடம் ஐஸ்வர்யம் ஆகணும் அப்படின்னா முத்து பொடியை தூவுவாங்கன்னு சொல்கிறது உண்டு. முத்துக்களை அங்கே புதைப்பாங்கன்னு சொல்கிறது உண்டு. ஏன்னா அந்த இடம் ஐஸ்வர்யம் ஆகிடுமா, நல்ல வறட்சியை கொடுக்குமா, பெருகுதலாக இருக்குமா அப்படிலாம் பழைய கதைகளில் சொல்லப்படுறது உண்டு, பெரியவர்களுடைய வழி கதைகளில். அப்போது இந்த முத்துக்கு அத்தனை இடங்கள் உண்டு. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முத்துக்களை நான் சொன்ன மாதிரி தர்மமாக யாருக்கானா கொடுங்க. ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா முத்து கொடுங்க. நீங்கள் முத்துக்கல்ல மோதிரம் போட்டுங்க, முத்துக்கல்ல டாலர் போட்டுக்கலாம், நெத்தி சுட்டி வச்சுக்கலாம். முத்து வந்து பெரிய விலை கிடையாது, தங்க மாதிரி பெருசாக இருக்க வேணாம். நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சுக்கெல்லாம் இப்போ நம்மக்கிட்ட நானும் நம்மக்கிட்டே கூட இருக்குது. நீங்கள் நான் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நீங்கள் இந்த நகை கடைங்களில் எல்லா கடையிலையுமே முத்து நல்ல முத்து கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க அவங்க. வாங்கி நீங்கள் பயன்பாட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா பெரிய விலை இல்லைன்றதுனால ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டு மூணு, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட மூணு நாலு வாங்கிடலாம். அந்த மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். முத்தை தர்மம் செய்யுங்க, முத்தை யாருக்கானாவது பரிசு கொடுங்க. முத்து அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் முத்து மாலையை தான் பரிசாக கொடுத்தார். அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். நான் பொதுவாக சொல்கிறது உண்டு, உன்னால் முடியும் போதெல்லாம் தர்மம் செய், நீயே இறைவனாவாயின்னு சொல்லுவேன். அந்த தர்மம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த முத்து கூட கொடுக்கலாம் தான். முத்து கொடுக்குற அளவுக்கு நமக்கு என்ன வசதியான்னா நீங்கள் ஒரு சாப்பாடு கூட கொடுக்கலாம், இருக்காது. தர்மம்னு வரும்போது சாப்பாடு கொடுக்கலாம், பிஸ்கட் கொடுக்கலாம், டீ வாங்கி கொடுக்கலாம். சின்ன காசு தான், பதினஞ்சு ரூபா ஒரு டீ கூட வாங்கி கொடுத்துக்கலாம். முத்து கொடுக்கும்போது நமக்கு பலம் அதிகம், உங்களுக்கும் யோகம். மற்ற எந்த பரிசுக்குமே இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முத்தை நீங்கள் யாரு கொடுத்தாலும் வாங்கிக்கிறவங்களுக்கு பலன் ஒரு சதவீதம், கொடுத்தவங்களுக்கு மூணு சதவீதம்னு சொல்கிறாங்க. கொடுத்தவங்களுக்கு பலன் அதிகம், வாங்கிக்கிறவங்களுக்கும் பலன் அதிகம் அப்படிங்கிறது முத்துக்கு தான் உண்டு. அதனால் நீங்கள் முத்துக்களை வாங்கி நான் சொன்ன மாதிரி பயன்பாட்டில் கொண்டு வாங்க.
உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற ஸ்ரீ காமாக்யா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகூலமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.